அனைவருக்கும் வணக்கம். winxclass பயிற்சி நிறுவனத்திலேருந்து நான் ரூபிகா. இப்படி நான் சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு அழகான வகுப்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்றது தான் அந்த புத்தகத்தின் பெயர். இந்த புத்தகத்துலேருந்து நிறைய கேள்விகள் வந்து நமக்கு கேட்டுட்ருக்காங்க. அப்படி என்னதாங்க இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்துக்கு ஒரு அவுட்லைன் மாதிரி நான் சொல்லிடுறேன். இந்த புத்தகம் எல்லோரும் சொல்கிறாங்களே, ஆனால் ஏன் இதை படிக்கணும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு சிலர் வந்துட்டு வாழைப்பழம் வாழைப்பழம் அப்படின்றத வாழைப்பழம் இல்லை வாழைப்பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எழுதும் போதும் அந்த லகர லகர வேறுபாடுகள் வந்து சரியாக எழுத மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த வாழைப்பழம் அப்படின்ற தப்பான உச்சரிப்பினால் தமிழையும் சேர்த்து நசுக்கிறவங்க கூட இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எழுதப்பட்ட புத்தகம் தான் வந்து இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்ற ஒரு புத்தகம். சரிங்களா? இப்போ அந்த காலத்தில் புத்தகங்கள் வந்து நிறைய எழுதும் போது இந்த புத்தக எழுத்தாளர்கள் வந்து தப்பு பண்ணக்கூடாது, தமிழில் வந்து இலக்கண பிழைகள் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எழுதப்பட்ட புத்தகம் தான். இதில் நம்ம எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அது மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம முதல் டாபிக் நம்ம பார்க்கலாம். இதில் வந்துட்டு அப்போது என்னென்ன ஃபஸ்ட்டு யார் யார் என்னென்ன சொல்லியிருப்பாங்க, இவங்க இவங்கள்ட்டருந்து இந்தந்த பாயிண்ட் நம்ம வாங்கியிருப்போம் அப்படின்லாம் வந்து முதல்ல இன்ட்ரோடக்ஷனில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்துட்டு நமக்கு பொருளடக்கம். ஃபஸ்ட்டு வந்துட்டு தமிழ் மொழியின் தனிப்பண்புகள், உரைநடை வரலாறு, 3 உரைநடை இயக்கங்கள், அஞ்ச வேண்டாம், அளவான இலக்கணம், இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம் இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து தமிழ் மொழியின் தனிப்பண்புகள் அப்படின்ற கொடுத்துருக்கக்கூடிய டாப்பிக்கில் உள்ளார என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்த்தா போதும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் சொல்வளம்னு சொல்லிட்டு நம்ம 10th புக்கில் கூட ஒரு இது பார்த்துருப்போம். அதாவது மலரின் நிலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பூவின் நிலைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு மலர்னாலும் பூனாலும் ஒன்று தானே, இலை நிலைகள், அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு மரம், இந்த மாதிரி அது காஞ்ச குச்சி, இந்த மாதிரி அதுக்கெலாம் கூட வந்து பல்வேறு நிலைகள் தமிழில் வந்து அழகான பெயர்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இங்கே ஒரு டாபிக் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அரும்பு, போது, மலர், அலர்வி என்பன பூவின் வெவ்வேறு நிலைகளை காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியும் இந்த அரும்பு அப்படின்றது வந்து என்னென்னா ஒரு மொட்டு, மலர் அப்படின்றது வந்து என்னென்னா மலரும் நிலையில், அதாவது மலரும் நிலையில், அதாவது பூ விரிக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இருக்கக்கூடியது வந்து போது, விரிந்த பூ, நல்லா விரிஞ்ச நிலையில் இருக்கக்கூடிய பூ வந்து மலர், நன்றாக விரிந்த பூ தான் வந்து அலர்.
அலர்ந்து விழுந்த பூ வந்து இந்த நம்ம பூவின் நிலைகள் நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். அதே போல் இங்கே பாரு கொடுத்துருக்காங்க, ஈ, தா, கொடு, உண்ணல், தின்னல் ஆகிய இச்சொற்களுக்குள்ள வேற்றுமைகளை பலரும் அறிவர். ஈனா என்னங்க? ஈனா வந்து ஈதல், அதாவது யாசிப்பவன், யாசித்தல். யாசித்தல்னா என்ன? பிச்சை எடுத்தல், அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஈதல் அப்படின்றது வந்துட்டு ஈதல், ஈனா ஈதல். சமநிலையில் உள்ளவனா தா, தானே ஏதாவது ஒரு பொருளை தா, தா கொடு அப்படி, தானே என்ன கொடு அப்படின்றது. உயர்நிலையில் உள்ளவன் தன்னை விட தாழ்நிலையில் இருப்பவனை கேட்கும் பொழுது கொடு என கேட்க வேண்டும். ஓகேங்களா? கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பசி அடங்க வயிற்றை நிரப்புதலை உண்ணல் என்றும் சிறிய அளவு உட்கொள்ளுதலை தின்னல் என்றும் கூறுவர். இப்போ பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு என்ன சொல்லுவோம்? முறுக்கு வந்து ஒரு தின்பண்டம், சின்ன ஒரு பொருள், அது வந்து முறுக்கு தின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அதுக்கான வேறுபாடு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இங்கே தெரிஞ்சிட்டோன்னா அங்கே நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. பசியடங்க வயிற்றை நிரப்புதலை உண்ணல் என்றும் சிறியளவு உட்கொள்ளுதலை தின்னல் என்றும் சொல்லுவோம். சோறு என்னங்க சொல்லுவோம்? சோறு உண்ணுதல், சோறு உண்ணுதல். அதே வந்துட்டு முறுக்கு என்ன? தின், முறுக்கு தின். ஓகேங்களா? அடுத்து tamil மொழியில் வந்துட்டு ஒரு புது சொற்களை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது வந்து வினைத்தொகை தான். வினைத்தொகைன்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மூன்று காலத்தையும் காட்டக்கூடியதான் வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க, இது வந்து தேவையில்லை. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழில் புணர்ச்சி இலக்கணம் தனிச்சிறப்புடையது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ அலை கடலுக்கும், அதாவது இங்கே பாருங்கள் வல்லினம் மிகுந்து வந்திருக்கு, அலைக்கடல், இங்கே அலைக்கடல், அலைக்கடல், இங்கே வந்து இக்கு வரல. இதுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா அலைக்கடல் வல்லினம் மிகுந்து வந்துச்சுன்னா அலையை உடைய கடல்னு சொல்லலாம். இதே வந்துட்டு அலைக்கடல் வல்லினம் மிகாமல் வந்துச்சுன்னா அலைகின்ற கடல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இது வந்து இப்போ இந்த அலைக்கடல் அப்படின்றது வந்து வினைத்தொகை. இந்த அலைக்கடல் அப்படின்றது வந்துட்டு அலையை உடைய கடல், அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐ அப்படின்றது வந்து மறைந்து வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லுவாங்க? இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ அப்படின்றது. அது தொக்கி அது மறைந்து வந்துச்சுன்னா இரண்டாம் வேற்றுமை தொகையா. இங்கே உடைய அப்படின்ற ஒரு சொல்லுருபு மறைஞ்சு வந்ததுனால இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை அப்படின்னு வந்து சொல்லப்படும். ஓகேவா? அடுத்து பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பெரியார் கண்டார், பெரியார் கண்டார், பெரியார் கண்டார். இக்கு வல்லினம் மிகுந்து வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பொருள்? பெரியார் கண்டார் வல்லினம் மிகாம வந்துச்சுன்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இக்கு வந்துச்சுன்னா பெரியாரை கண்டார், பெரியாரை கண்டார், பெரியார் அப்படின்ற ஒரு மனிதரை வந்து பெரியாரை கண்டார். இதே வந்துட்டு இக்கு வல்லினம் மிகாமல் வந்துச்சுன்னா பெரியார் வேறொருவரை கண்டார், பெரியார் வேறொருவரை கண்டார் அப்படின்ற பொருள் தரும். இதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்துருப்போம் இல்லையா, நாடி துடித்தது. வல்லினம் மிகாமல் வந்தால் என்ன? இதே நாடி துடித்தது அப்படின்னு வல்லினம் மிகுந்து வந்த என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு பார்த்துருப்போம். இதே வல்லினம் மிகாமல் வந்துச்சு அப்படின்னா கையில் இருக்கக்கூடிய நாடியானது துடித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. நாடியானது, கையில் இருக்கக்கூடிய நாடியானது துடித்தது தான் வந்து நாடி துடித்தது. இதே வல்லினம் மிகுந்து இத்து வந்துச்சு அப்படின்னா தேடி துடித்தது. ஒருவரை நாடி துடித்தது, அதாவது தேடி ஒருத்தரை வந்து நம்ம தேடுறோம், அந்த பொருளை குறிக்கிறது தான் தேடி துடித்தது, அதாவது நாடி துடித்தது அப்படின்வாங்க. அதே போல் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மருந்து கடை, மருந்து கடை. இதே வந்துட்டு மருந்து கடைக்கு வல்லினம் மிகுந்து வருது. வல்லினம் மிகாமல் வந்துச்சுன்னா மருந்தை கடை, அதாவது மருந்து அப்படின்னு இதில் வந்துட்டு இரண்டாம் வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகாது இல்லையா, மருந்தை கடை. இப்போ இது நம்ம இந்த வல்லினம் மிகாமல் வர்றதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? மருந்தை கடை. இப்போ இரண்டாம் வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகாது, ஏன்னா தொக்கி வந்துடுச்சு, ஐ என்னும் வேற்றுமை உருபு தொக்கி வந்துடுச்சு. அங்கே என்ன பொருள் வருதுன்னா மருந்தை கடை, அந்த மருந்தை வந்து கடைஞ்சு விடு அப்படின்றாங்க. இதே இக்கு வல்லினம் மிகுந்து வெளிப்படையாக வந்திருக்கு அப்படிங்கும்போது மருந்துகள் விற்கும் கடையை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில மென்தொடர் குற்றியலுகரங்களில் வல்லினம் மிகும். மருந்து இது வந்து என்னங்க மென்தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகரங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ இது ஞ ஞமன அப்படின்ற மெல்லின எழுத்துக்கள் பக்கத்தில் குசுடு துபுரு வந்துச்சுன்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, மென்தொடர் குற்றியலுகரம் சொல்லுவாங்க. குற்றியலுகரம்னாலே என்னென்ன எழுத்துக்களுக்கு வரும்? கு, சு, டு, து, பு, ரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 எழுத்துக்களும் வந்து குற்றியல் உகர எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இந்த வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது 6 வகைகள் இருக்கும். நெடில் தொடர், ஆயுத தொடர், மென்தொடர், வன்தொடர், இடைத்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு 6 வகைகள் வந்து இருக்கும். அதில் இங்கே நான் சொன்ன இடத்துல என்ன மருந்து கடை அப்படின்னும் போது மருந்து, மருந்து அப்படின்றதுன்னா மென்தொடர் குற்றியலுகரம். நம்ம எதை வச்சு மென்தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறோம்? இந்த இந்த் அப்படின்றது வந்து ஞ அப்படின்னு சொல்லக்கூடக்கூடிய மெல்லின எழுத்துக்களில் வரக்கூடியது. அதுக்கு பக்கத்தில் குசுடு துபுரு வந்ததுனால இது என்ன தொடர் குற்றியலுகரம்? மென்தொடர் குற்றியலுகரம். அப்போ சில மென்தொடர் குற்றியலுகரங்களில் வல்லினம் மிகும். சில மென்தொடர் குற்றியலுகரங்களில் வல்லினம் மிகும், அதன் அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, பேசும் மொழியை யாப்பிலக்கணத்துக்குரிய எதுகை மோனை சீர் அடி இவற்றுள் அடங்காது. இப்போ பேச்சு மொழியில் வந்து நாம் எதுகை போட்டோ மோனை போட்டோ சீர் அடி இதெல்லாம் பார்த்து நம்ம பேச முடியாது. பேசும்போது நாம் பாட்டுக்கு பேசிடுவோம். ஆனால் உரைநடை எழுதும்போது இதெல்லாம் வந்து கரெக்டாக எதுகையா மோனையா அந்த யாப்பிலக்கணங்கள் வந்து சரியாக பொருந்தி எழுதணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அடுத்து பார்க்கலாம். நான் வந்து எல்லாமே நம்ம பார்க்க தேவையில்லை, எது நமக்கு தேவையோ அது மட்டும் நம்ம பார்த்தா போதும். இப்போ இங்கே பாருங்கள், நிரம்ப என்று எழுத வேண்டுவதை ரொம்ப என்றும், வேண்டும் என்று எழுத வேண்டுவதை வேணும் என்றும் பலர் எழுதி வருகின்றனர். அப்போ இது வந்து தவறானது. சரியான tamil மொழி சொல் எது அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லைன்னா வந்து பிழை திருத்துக்களை கூட நமக்கு இது வந்து கேட்கலாம். ரொம்ப அப்படின்னு வந்து எழுதக்கூடாது, இது தப்பு. ரொம்பனா நிரம்ப இருந்தால் சரியான tamil சொல். வேணும் அப்படின்னு எழுதக்கூடாது, வேண்டும் என்பதே சரியான tamil சொல். அடுத்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து tamil மொழி சொல்லா பிறமொழி சொல்கள் வந்து நம்ம கேட்பாங்க இல்லையா, அதுக்கு நமக்கு தேவைப்படும், அதுக்காக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆத்துக்கு போரிலே நேக்கு தெரியாதா, ஆம்படையால் என்பன போன்றவற்றை செந்தமிழ் என்று சொல்ல முடியுமா? இதெல்லாம் வந்து செந்தமிழ் கிடையாது, இது வந்து பிற மொழி சொற்கள். ஓகேங்களா? அடுத்து வந்துச்சு, போச்சு, வாராக, சொன்னாக, போனாக, சொன்னா போல, வந்தா போல, இசத்துக்குச்சி, தங்காச்சி, அக்காச்சி, என்ன எங்கிருக்க, ராவு பகலாக உழைச்சிருக்கா அப்படின்னு இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம எழுதுறது. இது என்னங்க, இது எல்லாமே வந்து பேச்சு வழக்கு. இது எழுத்து வழக்காக மாற்றணுன்னா எப்படிங்க எழுதலாம்? ராவு பகலாக உழைச்சிருக்க அப்படின்றது வந்து எப்படி எழுதலாம்? உழைக்கிறீங்க அப்படின்றது வந்துட்டு இரவு பகலாக உழைக்கிறாங்க அப்படின்னு நம்ம எழுதலாம். இரவு பகலாக உழைக்கிறாங்க. என்ன எங்கிருக்க அப்படின்றது வந்து எங்கிருங்க அப்படின்றது வந்து அண்ணா எங்கே இருக்கிறீர்கள் அப்படின்னு வந்து நம்ம கேட்கலாம். அக்காச்சி அக்காள், தங்காச்சி தங்கை, சொன்னா போல சொன்னதை போல, வந்தா போல வந்ததனை போல அப்படின்னு சொல்லிட்டு நாம் தூய tamil எழுதுனோம்னா அது வந்துட்டு எழுத்து வழக்காக இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம இங்கே கொடுத்ததெல்லாம் வந்து பேச்சு வழக்கு அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து இப்போ சுத்த தமிழில் எழுது அப்படி, இப்போ தூய தமிழில் எழுது அப்படிங்கிறதே கூட சிலர் வந்து சுத்த தமிழில் எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சுத்தம் அப்படிங்கிறதே ஒரு வடமொழி சொல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சுத்தம்ன்றத வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம சரியான tamil சொற்கள் கண்டு எழுதுக, பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக அப்படின்னு நம்ம கொடுத்துட்டாங்க. சுத்த தமிழ் எழுது அப்படின்னு நமக்கு இந்த வாக்கியம் நம்ம கொடுத்துட்டாங்கன்னா நம்ம சுத்தம் அப்படின்றது வடச்சொல் அப்படின்றது தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம அதை மாற்றி எழுத முடியும். தூய தமிழில் எழுதுக, இல்லை தனித்தமிழில் எழுதுக, இல்லை நல்ல தமிழில் எழுதுக, அந்த மாதிரி கூட எழுதலாம். சுத்தம் அப்படிங்கிறது வடமொழி சொல். அடுத்து இங்கே பாருங்க, மணி ஆர்டர் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை வந்து அதுக்கு தூய tamil என்னன்னா பணவிடை, பண விடுப்பது அப்படின்னு சொல்லலாம். கார்டு அப்படின்னா அஞ்சல் அட்டை, கவருக்கு அஞ்சல் உறை, புக் போஸ்ட் அப்படின்னா நூல், நூலஞ்சல், புக் போஸ்ட், போஸ்ட்னா அஞ்சல், புக்குனா நூல், நூலஞ்சல் அப்படின்னு எழுதலாம்.
இங்கே பாருங்கள், நமக்கு மறைமலை அடிகள் நான் இங்கே இது ஏன் மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைமலை அடிகளுடைய இயற்பெயர் என்னங்க? வேதாச்சலம். அவர் என்ன பண்ணிட்டாரு? வேதாச்சலம் அப்படிங்கிறது பிறமொழி சொல் அப்படின்றதுனால தூய தமிழில் தன்னுடைய பெயரை மறைமலை அடிகள் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டார் இல்லையா? அதே போல் விகோ சூரிய நாராயண சாஸ்திரி அந்த பெயரும் வந்துட்டு பிறமொழி சொல் அப்படிங்கிறதுனால அவருடைய பேரை என்னன்னு மாற்றிருப்பார்? பரிதிமாற் கலைஞர் அப்படின்றது மாற்றிருப்பாங்க. இது நாம் சும்மா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், தெரு அப்படின்றது வந்து தான் தூய தமிழ் சொல். அந்த தெரு அப்படின்றதுக்கு பதிலாக ரஸ்தா, ரோடு அப்படின்னு, ரோடுனா என்னங்க? ஆங்கில மொழி சொல். அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் சோறு அப்படிங்கிறது தான் வந்து தூய தமிழ். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? சாதம் அப்படின்னு சிலர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சோறுன்றது தான் தூய தமிழ். சிலர் நினச்சிட்டு இருப்பாங்க சாதம் தானே தமிழ் மொழி சொல் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் சொல்கிறதுக்கு டீசெண்டாக இருக்குது, சோறுனா நான் ஒரு மாதிரி டீசெண்டாகவே இல்லை அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. சோறு அப்படின்றது தான் வந்து தூய தமிழ் சொல். ஓகேவா? அடுத்து பாருங்க, விட்ரர் என்று எழுதாது விக்டர் என்று எழுதினால் தவறில்லை. இப்போ விட்ரர் இந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பர் கூட ஒரு அழகான மொழிபெயர்ப்பு பண்ணியிருப்பாங்க. லட்சுமணன் அப்படின்ற பெயரை வந்து லக்குவணன் அப்படின்னு வந்து மொழிபெயர்ப்பு, அதாவது தூய தமிழ் எழுதணும் அப்படின்றதுக்காக கம்பராமாயணத்தில் நிறைய மொழிபெயர்ப்புகள் இந்த மாதிரி சொற்களை வந்து மாற்றி எழுதியிருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி ஆங்கில உச்சரிப்பின்படி இப்போ வந்து அந்த அவங்க அந்த பிறமொழி சொல்லின் உச்சரிப்புப்படி தான் தமிழாக்கி எழுதணும். இப்போ பாஷை அப்படின்றது வந்து அப்படியே வந்து பாஷைன்னு எழுதணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பாஷை அப்படின்றதுக்கு ஒரு அழகான தமிழ் மொழி இருக்குது. பாஷைன்னே நாங்கள் மொழி, தமிழில் மொழி அப்படின்ற ஒரு சொல் இருக்கும்போது ஏங்க அப்படியே நம்ம பாஷைன்னு மாற்றி எழுதணும்? அதே போல் விட்ரர் அப்படின்னு எழுதணுமானா அப்படி எழுதணும்னு அவசியம் இல்லை, விக்டர் அப்படின்னும் எழுதலாம். அதே போல் இப்போ லட்சுமி, லட்சுமி அப்படின்றது வந்து என்னென்னா பிற மொழி சொல். இதை மொழிபெயர்த்து தமிழில் லக்குமி அப்படின்னும் எழுதலாம், லக்குமி அப்படின்னும் எழுதலாம். இதுதான் வந்து சரியான மொழிபெயர்ப்பு. அப்படியே வந்து அங்கே பிறமொழி சொல் வடமொழி சொல் இருக்கிற மாதிரி எழுதணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம சொன்னது வந்து என்னென்னா, நம்ம அது எப்படி தமிழ் இப்போ நமக்கு இதில் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க சொல்லலைன்றது மேட்டரில் எது தமிழ் மொழி சொல் எது பிற மொழி சொல் அதுதான் நமக்கு கொஷின் கேட்பாங்க. நம்ம அது மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு, யாருக்கோ ஒரு லெட்டர் எழுதுறாரு. அப்படி எழுதும்போது அந்த தந்தி எழுதும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரூபாய் 300 இந்த நகரத்தை பாருங்கள், 300 அனுப்பி உள்ளேன் என்று எழுதிவிட்டு 100 ரூபாய் மட்டும் அனுப்பி பின்னர் 300 ரூபாய் அனுப்பினேனே என்று ஒருவர் கூறினால் இலக்கண அறிவு இல்லாதவர் 200 ரூபாய் இழந்து, அதாவது இப்போ நான் வந்து சொல்கிறேன், ரூபாய் 300 அனுப்பினேன், 300 அப்படின்னா முன்னே 100, முன்னே முன்னாடி 100 அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 300ன்னா என்ன? 300. அப்போ இந்த நகரத்துக்கும் இந்த நகரத்துக்கும் வேறுபாடு தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி நம்ம முன்னாடி படிச்சிருப்போம். முன்னாள், முன்னாள்னா என்னங்க? முன்னாள் அப்படின்னா என்னங்க? இப்போ இந்த முன்னாள் ரெண்டு சுழி நான் வந்துச்சுன்னா, இந்த நகரம் வந்துச்சுன்னா முன்னாடி நாள் இல்லை முன்னாடி மாணவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த முன்னாள் அப்படின்னு வந்துச்சுன்னா, இந்த தகர நகரம் வந்துச்சுன்னா, தகர நகரம் வந்துச்சுன்னா அது வந்து 3 நாள் அப்படின்னு வந்து சொல்லப்படும். இதே வந்து ரெண்டு சுழி நகரம் வந்துச்சுன்னா முன்னாடி நாள், முன்னாள் மாணவர் அப்படின்றதெல்லாம் இந்த இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இதே வந்துட்டு இந்த நகரம் தகர நகரம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா யூஸ் பண்ணி முன்னாள் மாணவர் அப்படின்னு சொல்லி இந்த தகர நகரம் யூஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு அந்த இடத்துல என்ன பொருளாயிரும்? 3 நாள் மாணவரா அப்படின்ற பொருளாயிரும். இப்போ சரியான நகர நகரங்கள் தெரிஞ்சு நாம் தமிழை எழுத வேண்டும். அடுத்து இப்போ நம்ம மாத்திரை அளவு தெரியும் இல்லையா, அதுதான் இந்த இடத்துல நம்ம சும்மா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக குறித்து வச்சுருக்கேன். இப்போ மெய் எழுத்துக்களுக்கு எத்தனை மாத்திரைங்க? அரை மாத்திரை. ஓகேவா? இதே வந்துட்டு குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை. இதே நெடில் எழுத்துக்களுக்கு நெட்டெழுத்துக்களுக்கு 2 மாத்திரை. ஓகேவா? மாத்திரை அப்படிங்கிறது வந்து என்னென்னா நம்ம சொடக்கு போடுவோம் இல்லையா, அந்த ஒரு சொடக்கு போடக்கூடிய அந்த கால அளவாக இருந்தாலும் சரி, ஒரு கண் இமைக்கிறோம் இல்லையா, அந்த கண் இமை பொழுது ஆகக்கூடிய அந்த இதாக இருந்தாலும் சரி, அதை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க பகு, பங்கு, நாடு, நாடு. இதை உச்சரித்து பாருங்க. பகு அப்படிங்கும்போது அந்த கூ வந்து அப்படியே சும்மா லேசாக வருது. இந்த பகு அப்படின்றது வந்து என்னங்க, ஒரு முற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா முற்றியலுகரம் நம்ம எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்னங்க ஒரு என்ன எழுத்து வந்திருக்கு, ஒரு குறில் எழுத்து. குறில் எழுத்துக்கு பக்கத்தில் குசுடு துபுரு வந்தாலோ இல்லை குசுடு துபுரு அல்லாத முன்னாடி எந்த எழுத்து வேணால் வந்துட்டு பின்னாடி குசுடு துபுரு அல்லாத வேறு எந்த உகரங்கள் வந்தாலோ அது வந்து முற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. இங்கே பா என்னும் குறில் எழுத்து வந்து பக்கத்தில் கூ வந்ததுனால அது என்னன்னு சொல்லுவாங்க, முற்றியல் உகரம் சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, பங்கு, பங்கு அப்படின்றது வந்து என்னென்னா, இப்போ இங்கே என்ன வந்திருக்கு, ஞமனில் வரக்கூடிய மெல்லின எழுத்து வந்திருக்கு. மெல்லின எழுத்துக்கு பக்கத்தில் குசுடு துபுர் வந்ததுனால இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். உச்சரிக்கும் போது இந்த மென்தொடர் குற்றியலுகரம் தான் பங்கு கு கரெக்டாக வரும். பகு அப்படின்றது அந்த கு அந்த உச்சரிப்பு உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அதே போல் இங்கே நடு நடு அப்படின்றது வந்து முற்றியலுகரம். நாடு அப்படின்றது நெடில் தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம். நடு அப்படின்ற உச்சரிக்கும் போது டு அவ்வளோதான், நடு. இதே நாடு அந்த டு அழுத்தம் புரியுது இல்லையா? அந்த மாதிரி நம்ம உச்சரிப்புலேயும் இல்லை எழுதும் போதும் நம்ம கரெக்டாக வந்து யூஸ் பண்ணணும். இந்த உகர ஒலி வந்து முன்வந்த மெய், அதாவது இங்கே முன்னாடி இங்கே மெய்யெழுத்து எதுவும் இல்லாமல் இருக்கிறதுனால அந்த கு அப்படின்றது வந்து லேசாக வருது. இந்த பங்கு அந்த இங்கு அந்த முன்னாடி மெய்யெழுத்து வர்றதுனால அந்த இடத்துல எப்படி வருது? இதே நெட்டெழுத்து முன்னாடி வந்தால் அந்த இடத்துல டூ அப்படின்ற எழுத்துல உகர ஒலி வந்து எப்படி குறையுது? நாடு அந்த உகர ஒலி வந்து குறையுது இல்லையா? அதை வந்து நீங்கள் பார்க்கணும், பார்த்து எழுதணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எக்ஸாமுக்கு குற்றியலுகரமா முற்றியலுகரமா இந்த எப்படி வந்து உச்சரிக்கணும் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இன்று செய்தித்தாள்கள் வராது அப்படின்றது வந்து சரியான்னு கேட்டால் தப்பு. இன்று செய்திகள் வராதுன்னு சொல்லக்கூடாது, வரா, இன்று செய்திகள் வரா அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேவா? இப்போ இது எது சரின்னு கேட்கலாம். வரான்னு பிழை திருத்துக்குன்னு நம்ம கொடுத்துருவாங்க. இன்று செய்திகள் வராது அப்படின்னு சொல்லிடுவாங்க, அது தப்பு. இன்று செய்திகள் வரா, இன்று செய்திகள் வரா. 2 மோட்டார் வண்டிகள் ரயிலுடன் மோதிற்று அப்படின்னு நம்ம கொடுத்துருவாங்க, இது வந்து தப்பு. சரியான வாக்கியம் என்னங்க? மோட்டார் வண்டிகள் ரயிலுடன் மோதின. மோட்டார் வண்டிகள் 2 அப்படின்னு பன்மை வந்து கரெக்டாக ஒருமை பன்மை வந்து சரியாக யூஸ் பண்ணணும். 2 மோட்டார் வண்டிகள், இங்கே 2ன்னு சொல்லியாச்சு, கல் சொல்லியாச்சு, அப்புறம் எதுக்குங்க அந்த மாதிரி போடக்கூடாது இல்லையா? பன்மையில் 2 தட்டி வரக்கூடாது இல்லையா? இப்போ மோட்டார் வண்டிகள் 2 மோட்டார் வண்டி அப்படின்னு வந்தால் ஓகே. ஆனால் இங்கே 2 டைம் வரக்கூடாது. மோட்டார் வண்டிகள் ரயிலுடன் மோதிட்டு, இங்கே கல், அப்போ கல் விகுதி வரும்போது முன்னாடி வந்து பன்மை 2 இல்லை முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் ஸ்கூல் புக்கில் 10 தேங்காய்கள் அப்படின்னு போட தேவையில்ல, 10 தேங்காயின்னு போட்டால் போதும். ஓகேவா? 10 தேங்காய்கள் அப்படின்னு வந்து இந்த பன்மையை வந்து சேர்க்கக்கூடாது, சேர்க்க தேவையில்லை. 10 தேங்காய் அப்படின்றதே பன்மை தான். இங்கே பாருங்க, என் தம்பி சட்டையும் என் சட்டையும் நனைந்தது என்று எழுதக்கூடாது. நனைந்தது நனைந்தது அப்படின்றது வந்து என்னதுங்க? ஒருமை. ஆனால் நனைந்தன அப்படின்னு தான் எழுதணும். நனைந்தன அப்படிங்கிறதான் வந்து பன்மை வினைமுற்று. நனைந்தன, என் தம்பி சட்டையும் என் சட்டையும் நனைந்தன அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒருவர் மக்கள்கள், இப்போ மக்கள்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. மக்கள் அப்படின்றதே பன்மை தான். மக்கள் அப்படின்றதே பன்மை தான். ஓகேவா? இது நம்ம தெரிஞ்சுக்கணும். மக்கள் அப்படின்றது ஒருமையா பன்மையா அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். மக்கள் அப்படின்றதே பன்மை தான். மக்கள்கள் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. இப்போ குழந்தையை பால் கொடுத்து நன்றாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். கொள்ள இந்த எந்த லகரம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். மேல்நோக்கு லகரம் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேல்நோக்கு லகரம் யூஸ் பண்ணால் அது வந்து தப்பாயிரும். கொல்ல கொல்லு கொல்லக்கூடிய மீனிங் ஆயிரும். பார்த்து கொள்ள, பாதுகாத்து கொள்ள, பாதுகாத்து கொள்ளன்னு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அது வந்து நல்ல தமிழாக இருக்கும். இப்போ உந்தன் எந்தன் அப்படின்னு சொல்லி கூட சிலர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படி வந்து எழுதக்கூடாது. உந்தன் எந்தன் அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ ஒரு ஒருமை சொல். அதை பன்மையில் எழுதும் போது உன்றன், உன்றன் என்றன் அப்படின்னு எழுதக்கூடாது. அப்படி எழுதலாம். அப்படி இல்லைன்னா பன்மையாக எழுதணும் அப்படின்னா உந்தம் எந்தம் அப்படின்னு எழுதணும். அம் அம் விகுதி போட்டு வந்துச்சுன்னா அது வந்து பன்மை. உந்தன் எந்தன் அப்படின்னு உரைநடையிலும் பாட்டிலும் எழுதுகிறார்கள். உன்றன் என்றும் என்றன் என்றும் எழுத வேண்டும். உந்தன் அப்படின்னு எழுதக்கூடாது. உன்றன் என்றன் இது வந்து ஒருமைக்கு. பன்மையாக இருந்துச்சுன்னா உந்தம் எந்தம் அப்படின்னு எழுதணும். இப்போ இங்கே அடுத்து பாருங்க, நாயோ அல்லது நரியோ இங்கு வந்தது, நாயோ அல்லது நரியோ இங்கு வந்தது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இப்போ ஓகாரம் வரும்போது அதாவது ஐய ஓகாரம் ஏதோ ஒன்று வருது. ஐய நாய் வந்ததா தெரியாது, நரி வந்ததா தெரியாது, நாயோ நரியோ வந்ததுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நடுவில் வந்து அல்லது அப்படின்றது வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அது தப்பு. நாயோ நரியோ வந்ததுன்னு சொன்னால் போதும், நடுவில் அல்லது அப்படிங்கிற சொல் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுவும் நம்ம பார்த்துருப்போம், இது நமக்கு தேவை. அடுத்து இப்போ 3 ரூபாயாவது அல்லது 4 ரூபாயாவது கொடு அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. 3 ரூபாயாவது 4 ரூபாயாவது கொடு அப்படின்னு சொல்லணும். நடுவில் வந்து அல்லது இந்த இடத்துலையும் யாவது அப்படின்னும் போது அங்கேயும் வந்து அல்ல அல்லது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது எல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவை எல்லாம், இது எல்லாம் அப்படின்றது தவறானது. இவை எல்லாம், இவை எல்லாம் தான் சொல்லணும். அடுத்து பாருங்க, அக்கப்போர். இப்போ நமக்கு இதில் பிற மொழி சொல்ல நீக்கி எழுதுக. இல்லை இப்போ நமக்கு போன எக்ஸாமில் கூட கேட்டுட்டாங்க, இது என்ன மொழி சொல்லுன்னு டேரெக்டாக கேட்டுறாங்க. அக்கப்போர் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்? உருது சொல். அக்பர் அப்படின்ற சொல்லுல இருந்து தான் அக்கப்போர் அப்படின்றது திரிந்து வந்ததாக சொல்லப்படுது. அதற்கோசரம் என்பது, கோசரம் என்பது கன்னட மொழி சொல். அக்கறை, இதில் அக்கறை என்பது கன்னட சொல். இதில் இது என்ன மொழி சொல்லுன்னு கூட நமக்கு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து அக்கறை அப்படின்றது வந்து தமிழ் மொழி சொல் கிடையாது. அக்கறை அப்படின்னா அது வந்து அந்த அந்த கரை.
ஒரு பிளேஸை சொல்லும்போது ஒரு பிளேஸை, ஒரு இடத்தை வந்து நம்ம இறந்த காலத்தில் சொன்னால் மட்டும்தான் என்ற அப்படின்ற சொல் வந்து பயன்படுத்தணும். நிகழ்காலத்தில் சொல்லும் போது என்ற அப்படின்ற சொல் வந்து பயன்படுத்தக்கூடாது. இங்கே பாருங்கள், சிங்கரேணி என்ற இடத்தில் நிலக்கரி கிடைக்கிறது என்னும் வாக்கியத்தில் என்ற என்று எழுதாமல் என்னும் என்று எழுத வேண்டும். ஏன்னா சிங்கரேணி என்ற இடத்தில் நிலக்கரி கிடைக்கிறது அப்படின்றது வந்துட்டு ஒரு நிகழ்காலம். அப்போ நிகழ்காலத்தில் சொல்லும்போது சிங்கரேணி என்னும் இடத்தில் நிலக்கரி கிடைக்கிறது அப்படின்னு தான் நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கான வகுப்பு அவ்வளோதான். இந்த வகுப்பு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.